கிருஷ்ணகிரியில் பருவதராஜகுல மீனவர் சமுதாய நல அறக்கட்டளை சார்பாக நடந்து முடிந்த அரசு பொதுத்தேர்வு முடிவில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளை பாராட்டும் விதமாக ஊக்கத்தொகை மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரியில் பருவதராஜகுல மீனவர் சமுதாய நல அறக்கட்டளை மற்றும் மீன் வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பில் 5ஆம் ஆண்டு நடந்து முடிந்த 10 வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவில் முன்பாக நடைபெற்ற இந்த விழாவிற்கு சங்கத்தின் நிறுவனர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவினை மாவட்ட தலைவர் வெங்கடேசன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். மேலும் இந்த விழாவிற்கு சங்கத்தின் மாவட்ட செயலாளர் குமரவடிவேல், மாவட்ட துணை செயலாளர் சண்முக சுந்தரம், மாவட்ட பொருளாளர் பவித்ரன், இணை செயலாளர் ஜெகதீசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது நடந்து முடிந்த அரசு பொதுத் தேர்வு முடிவில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை பாராட்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கியதோடு அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஊக்கத்தொகையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது சமுதாய முன்னேற்றம் அடைய அனைவரும் நன்றாக படித்து உயர்ந்த நிலைக்கு சென்றால் மட்டுமே நாமும் மட்டுமின்றி தன்னை சுற்றியுள்ள சமுதாயமும் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் நடத்தப்பட்ட இந்த விழாவில் சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர்களான சொக்கலிங்கம், சத்தியமூர்த்தி, ஸ்ரீரங்கன் மற்றும் மீன் வியாபாரிகள் நலச்சங்கத்தினை சேர்ந்த மாவட்ட தலைவர் முனுசாமி, துணைத் தலைவர் ராஜா, பொருளாளர் பாலகிருஷ்ணன், செயலாளர் ஜெயக்குமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். விழா முடிவில் பரதநாட்டிய மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
நன்றி.
அம்மா, கொஞ்சம் மூவ் பண்ணுமா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.